வணக்கம். இப்போ Iran Israel மோதல் இந்த நேரத்துல சமூக ஊடகங்கள்ல ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. அதாவது இஸ்ரேலோட அடுத்த டார்கெட் Pakistan ஆ இருக்குமோன்னு. Pakistan லயும் இது ஒரு மாதிரி ஒரு கவலையை உண்டு பண்ணிருக்கு. ஏன் இந்த திடீர் பேச்சு, ஒரு பழைய வீடியோ எப்படி இதுக்கு காரணமாச்சுன்னு பார்க்கலாம். சரி, முதல்ல இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்துருவோம். Iran Israel ரெண்டு பக்கமும் ஏவுகணை விடுறாங்க. தெஹரான்ல ஹைஃபா மாதிரி இடங்கள்ல எண்ணெய் கிடங்குகள் மேல தாக்குதல் நடந்ததா சொல்றாங்க.
குறிப்பா வந்து ஈரானோட பாதுகாப்பு ஹெட் குவார்ட்டர்ஸ், எரிபொருள் கிடங்குகள் மேல Israel தாக்குனதா வர செய்திகள். இதுல Israel கை கொஞ்சம் ஓங்கி இருக்கிற மாதிரி காட்டுதுன்னு அந்த வீடியோல சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் Pakistan பத்தின பேச்சும் வருது.
Pakistan உக்கு ஏன் இதுல பதட்டம்?
அவங்க பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிஃப் என்ன சொல்லியிருக்காருன்னா, முஸ்லிம் நாடுகள் எல்லாம் ஒன்னா நிக்கணும், இல்லைன்னா தனிப்பனியா குறி வைப்பாங்கன்னு ஒரு எச்சரிக்கை மாதிரி எடுத்திருக்காரு. இன்னொரு அரசியல்வாதி அசித் கைசர்னு பேரு, அவர் இன்னும் ஓப்பனா பார்லிமெண்ட்லயே கடவுளே காப்பாத்தணும், ஈரானுக்கு அப்புறம் நம்ம நேரம் வந்துடக்கூடாதுன்னு பேசிட்டாரு. இந்த கவலைக்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் இருக்குன்னு சொல்றாங்க.
Israel பிரதமர் நெத்தன்யாகு பேசின ஒரு வீடியோ.
அந்த வீடியோவில நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, தீவிரவாத இஸ்லாமிய ஆட்சிகள் கையில அணு ஆயுதம் போகாம தடுக்கிறது தான் பெரிய வேலைங்கிறாரு. அந்த வரிசையில முதல்ல ஈரான், ரெண்டாவதா Pakistan அவர் சொல்ற மாதிரி அந்த வீடியோ காட்டுது. இந்த பழைய பேச்சு தான் இப்ப மறுபடியும் பரவி ஒரு மாதிரி பயத்தை உண்டு பண்ணிருக்கு Pakistan ல. இந்த பேச்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் பழையது. அது மட்டும் இல்ல, நெத்தன்யாகு அப்ப பேசும்போது ஒரு கண்டிஷனும் போட்டிருந்தாரு. குறிப்பா தாலிபான்கள் Pakistan ஐ கைப்பற்றினால் அணு ஆயுதம் அவங்க கைக்கு போயிடும்னு ஒரு கவலையை சொல்லியிருக்காரு. இது ஒரு குறிப்பிட்ட சூழலை மனசுல வச்சு ரொம்ப நாளா அவர் வச்சிருக்கிற ஒரு ஸ்டான்ஸ். இப்போதைக்கு உடனடியா தாக்க போறோம்னு சொன்னதா அர்த்தம் இல்ல.
அப்போ இப்போதைய Pakistan ஓட நிலைமையை Israel எப்படி பாக்குது?
Pakistan இப்போதைக்கு பெரும்பாலும் அமெரிக்காவோட கட்டுப்பாட்டுல இல்ல செல்வாக்குல இருக்குன்னு அந்த வீடியோ வாதிடுது. அமெரிக்கா கொடுக்கிற எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள், அப்புறம் தலைவர்கள் மட்டத்தில் இருக்கிற உறவுகள், ஐஎம்எஃப் மாதிரி சர்வதேச நிதி உதவி, இதெல்லாம் வச்சு Pakistan அமெரிக்கா சொல்றதை கேட்கிற நிலைமையில இருக்குன்னு சொல்றாங்க. Israel வந்து Pakistan ஓட இப்போதைய ராணுவ தலைமை, குறிப்பா ஆசிம் முனீர் போன்றவங்களை நல்லா கவனிச்சுட்டு வரதாகவும் அந்த வீடியோ சொல்லுது.
நெத்தன்யாகுவோட பழைய பேச்சை எப்படி எடுத்துக்கிறதப்போ?
ஒரு மூணு சூழ்நிலையில Pakistan ஐ Israel ஒரு பெரிய அச்சுறுத்தலா பார்க்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்னு, Pakistan மேல அமெரிக்காவோட பிடித்தளம் தான். அமெரிக்கா எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களுக்கு டெக்னிக்கல் சப்போர்ட் தர்றதை நிறுத்திட்டாங்கன்னா அது ஒரு பெரிய சிக்னலா இருக்கலாம், உறவுல விரிசல்னு. இதெல்லாம் எதிர்காலத்துல நடக்க வாய்ப்புள்ள விஷயங்களா அந்த மூலம் அனலைஸ் பண்ணுது.
இப்போதைக்கு Pakistan உடனடி இலக்கு இல்ல, ஏன்னா அமெரிக்காவோட செல்வாக்கு அங்க இருக்கு. ஆனா நிலைமை மாறினா, குறிப்பா இந்த தாலிபான் மாதிரி விஷயங்கள் நடந்தா நெத்தன்யாகுவோட பழைய வார்னிங் ஒருவேளை நிஜமாகலான்னு ஒரு சாத்தியக்கூறு இருக்கு.
இந்த Iran Israel மோதல் வந்து பழைய கவலைகளையும் நீண்ட நாளுக்கான சில புவிசார் அரசியல் கணக்குகளையும் மறுபடியும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. நெத்தன்யாகுவோட அந்த பழைய வீடியோ ஒரு தூண்டுதல், அவ்வளவுதான். ஒருவேளை நிலைமை மாறினா என்ன ஆகுங்கிற கேள்வி அதை எழுப்பியிருக்கு. அமெரிக்காவோட தற்போதைய ரோல் ஒரு தடுப்பு மாதிரி பார்க்கப்படுது.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. அந்த வீடியோல சொன்ன மாதிரி எதிர்காலத்துல அமெரிக்கா Pakistan Israel உறவுகள்ல ஒருவேளை பெரிய மாற்றங்கள் வந்தா அதை இந்தியா மாதிரி இந்த பகுதியில இருக்கிற மத்த நாடுகள் எப்படி பாப்பாங்க, எப்படி அதை எதிர்கொள்வாங்க? இது நீங்க இன்னும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான புவிசார் அரசியல் கேள்வி.